ரேஷன் கடை மாவில் இந்த அளவுக்கு லேயர் லேயராக பரோட்டா போட முடியுமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நம்ம டெய்லி லைஃப்பில் இந்த டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டைம் சேவ் ஆகும், நம்மளுடைய வேலைகளும் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, இந்த மாதிரி ஒரு சின்ன கொற்றால இந்த மாதிரி ஒரு 3 கிளிப்பை குத்தி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் எண்ணெய் காய்ச்சறோம் அல்லது ஏதோ ஒன்று வடிகட்டுறோம் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எண்ணெயோ அல்லது அரிசி ஏதோ ஒன்று நம்ம வடிகட்டுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு துணியை போடுவோம். இதுக்கு மேலே நம்ம வந்து வடிகட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த துணி நழுவி நழுவி விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த துணி நழுவி விழுந்துச்சு அப்படின்னா அந்த கீழே நம்ம வடிகட்டுற எண்ணெயோடையோ அல்லது அரிசி தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்து ஈரப்பதமாக இருக்கணும். நல்லா நம்ம வடிகட்டி எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி துணியை போட்டுட்டு 4 பக்கம் கிளிப்பை குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வடிகட்டினீங்க அப்படின்னா அடியில் எண்ணெய் இருக்கும், மேலே அந்த சக்கைகள்லாம் இருக்கும். இது நம்ம ஹோம்மேடாக வீட்டில் ரெடி பண்ண ஆயிலுங்க. இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோடு பண்ணியிருக்கோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தேய்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு 4 பொருட்களை வச்சு தயாரித்த எண்ணெய் தான். நல்லா முடியுமே கருகருன்னு வளரும். இப்போ வந்து நம்ம இது வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே வந்து எல்லா கிளிப்புமே ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா அதில் இன்னுமே வந்து நிறைய எண்ணெய்கள் வரும். அது எல்லாத்தையுமே நம்ம அழகாக வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா ஈஸியாக அழகாக வந்து எண்ணெயாக இருக்கட்டும் அல்லது வேறு ஒரு பொருள் வடிகட்டுறோம் அப்படின்னா கூட ஈஸியாக நம்ம வந்து இந்த மெத்தடில் செஞ்சுக்கலாங்க. துணி வந்து நழுவி விழுகாமல் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் வந்து நல்லா காஞ்ச ஒரு பாட்டிலை நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா பாட்டிலை ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எண்ணெயோ அல்லது ஏதோ ஒரு லிக்விட் ஊற்றி வச்சிங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் லைட்டாக அந்த சிக்கு வாடை மாதிரி வராதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பிழிஞ்ச இந்த பொட்டலத்தை நம்ம தூக்கி போடணும்னு அவசியம் இல்லைங்க. இதில் நம்ம எவ்வளோ பிழிஞ்சாலும் இன்னும் நிறைய எண்ணெய்கள் இருக்கும். இதை வந்து நீங்கள் தலைக்கு குளிச்ச அன்னைக்கு இந்த பொட்டலத்தை வச்சு நல்ல வேர் பகுதிகள் எல்லாம் தேய்ச்சிங்க அப்படின்னா இதில் இருக்க ஆயில் வந்து நம்ம தலையில் அப்ளை ஆகும். 4-5 டைம் நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதை நம்ம தூக்கி போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பெண்ணெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா இதுக்கு கீழே இந்த ரீஃபில் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் இங்கு ஃபில் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே சிரமப்படுவோம். இதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் சொல்கிறேங்க. இந்த மாதிரி ரீஃபில்ல நம்ம இங்கு ஃபில் பண்ணும்போது நம்ம பில்லர் யூஸ் பண்ணாமல் இந்த ஒரு பொருள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கீழேயே சிந்தாமல் அழகாக யூஸ் பண்ணலாம். கடைகளில் இந்த ரீஃபில் ஃபில் பண்ணுறதுக்காகவே வந்து ஒரு சின்ன பாட்டிலில் ஃபெவிகால் பாட்டில் மாதிரி இங்கு விற்கிது. ஆனால் அது 25 ருபீஸில் ரொம்ப சின்ன ஃபெவிகால் பாட்டில் மாதிரி இங்கு விற்கிது. அதுக்கு பதிலாக நம்ம இந்த 30 ரூபாய்க்கு இந்த பெரிய இங்கு பாட்டில் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு வரும். கூட ஒரே ஒரு சிரஞ்சி மட்டும் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அழகாக அந்த இங்கு பாட்டிலை நமக்கு தேவையான அளவுக்கு இங்கை எடுத்து இந்த ரீஃபில்ல ஃபில் பண்ணும்போது ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாதுங்க. ரொம்ப அழகாக ஈஸியாக இதை ஃபில் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். ஒரு வருஷத்துக்கு மேலேயே நமக்கு இந்த இங்கு பாட்டில் வரும். நம்ம 25 ருபீஸ்ன்னு வாங்குற அந்த குட்டி பாட்டிலை விட இந்த மாதிரி நம்ம இங்கு பாட்டிலும் ஒரே ஒரு சிரஞ்சி 5 ருபீஸுக்கு வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக ரீஃபில் ஃபில் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். நம்ம 25 ருபீஸுக்கு வாங்குற அந்த குவான்டிட்டி இங்கு பாட்டில் ஃபெவிகால் அளவுக்கு தான் இருக்கும். அது சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். இந்த மாதிரி பெரிய இங்கு பாட்டிலாம் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மேலே நமக்கு இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு சப்பாத்தி மாவு நான் ரேஷன் கடை சப்பாத்தி மாவு தாங்க எடுத்திருக்கேன். நார்மலாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பிசைஞ்ச மாவை உங்களுக்கு தேவையான சைஸ் அளவுக்கு ஒரு அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்குங்க. நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்ச உடனேவே வந்து இப்போ போடுறேன் அப்படிங்கிறனால இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி சுட்டோம் அப்படின்னா நல்லா லேயராகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நம்ம நல்லா ஒரு அளவுக்கு சப்பாத்தி மாவை எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. ஒரே ஒரு பக்கம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ட்ரையாங்கல் மாதிரி நான் இந்த மாதிரி முக்கோண மாதிரி மடிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மடிச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி சுருட்டணும். கோன் சுருட்டுற மாதிரி இந்த மாதிரி சுருட்டிட்டு இந்த நடு பகுதியை வச்சு இந்த மாதிரி அமுத்தும் போது நல்லா அழகாக லேயர் மாதிரி வரும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட். ரேஷன் கடை மாவில் நீங்கள் சப்பாத்தி சுடுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி சப்பாத்தி போட்டு பாருங்கள். நல்ல லேயர் மாதிரி பரோட்டா மாதிரியும் இருக்கும், நல்லா சாஃப்டான சப்பாத்தியாகவும் இருக்குங்க. இப்போ எல்லா ஓரங்களையும் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா ரவுண்ட் ஷேஃபாக ஆக்குனதுமே கொஞ்சமாக நான் கோதுமை மாவை போட்டு நல்லா ரவுண்ட் ஷேஃபாக நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு லேயர் அழகாக வருதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். உங்களுக்கு சப்பாத்தி எப்படி செஞ்சாலும் ஹார்டாக போயிடுது அல்லது பரோட்டா சுடும்போது நமக்கு லேயரே வரல அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்ல லேயரும் வருங்க. இப்போ நான் சப்பாத்தி மாதிரி நல்லா சன்னமாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக கூட இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தியோ அல்லது பரோட்டாவோ சுடுறோம் அப்படின்னா தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டு நல்லா வந்து சப்பாத்தி ரெண்டு பக்கமும் வெள்ளையானதுமே வந்து எண்ணெயை ஊற்றுங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெள்ளையானதுக்கப்புறம் தான் நான் எண்ணெய் ஊற்றினேன். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் ஆயில் ஊற்றினேன், நிறைய கூட ஊற்றலை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி ரெடி ஆயிரும். சப்பாத்தியை ரொம்ப நேரம் வேக வச்சா கூட அது வந்து ஹார்டாக போயிருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே நம்ம சப்பாத்தியை வேக வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக லேயர் மாதிரி வந்திருக்குன்னு. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் பணியாரம்லாம் ஊற்றுறோம் அல்லது ஒரு முட்டை பணியாரமே ஊற்றுறோம் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு, உங்களுடைய வேலையுமே வந்து சுலபமாக முடிஞ்சிடும். நம்ம எப்போவுமே வந்து பணியாரம்லாம் ஊற்றுறோம் அப்படின்னா என்ன செய்வோம் அப்படின்னா ஒவ்வொரு குழிக்கரண்டியாக எடுத்து எடுத்து ஊற்றுவோம். அந்த மாதிரி ஊற்றாமல் இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேலை வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக முடிஞ்சிருங்க. நீங்கள் பணியாரம் ஊற்றுறதா இருந்தாலும் சரி அல்லது முட்டை பணியாரம் ஊற்றுறதா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய டம்ளரில் நீங்கள் மாவு எல்லாத்தையுமே ஊற்றிட்டு ஆயில் சேர்த்துனதுக்கப்புறம் ஒவ்வொரு குழியிலையும் இந்த மாதிரி ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் மாவு வச்சுருக்கோம் அப்படின்னா அதை ஒவ்வொரு கரண்டி கரண்டியாக மெத்தி ஊற்றும் போது அந்த பவுலோடு சேர்த்து நம்ம தூக்கி ஊற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டம்ளரில் ஊற்றி ஊற்றும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சு போயிடும். டக்குன்னு நம்ம வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடு. ஒவ்வொரு குழிக்கரண்டியாக மெத்தி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளரில் மாவையோ அல்லது முட்டை பணியாரம் ஊற்றுறீங்க அப்படின்னா முட்டை கலவையை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஊற்றி எடுக்கும்போது நம்மளுடைய வேலைகள் சட்டுன்னு சுலபமாக முடிஞ்சிடும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப்பு, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க. கண்டிப்பாக இது எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். நம்ம தக்காளி பழமோ அல்லது ஏதோ ஒரு காய்கறி வாங்குகிறோம் அப்படின்னா 2 ஓட்டை அதில் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது பாம்பு கொத்தி அந்த பழத்தை சாப்பிட்ட பழமாக கூட இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓட்டை சின்னதாகவும் இன்னொரு ஓட்டை பெருசாக இருக்குது. ஒரு டவுட்டு தான், ஒரு வேளை பாம்பு கிம்பு கொத்தி இருக்குமோ அப்படிங்கிறதுக்காக இந்த தக்காளி பழத்தை நான் யூஸ் பண்ணலைங்க. இதே மாதிரி உங்களுடைய வெஜிடபிள்ஸில் எதுலையாச்சும் வந்து 2 ஓட்டை பக்கத்தில் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த காய்கறியோ அந்த பழத்தையோ யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பழம் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கி போட்டுருங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் வெள்ளி கொலுசை இந்த ஒரு பொருளை மட்டும் வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ண முடியுங்க. எந்த ஒரு லிக்விடு டிட்டர்ஜென்ட்டு எதுவுமே தேவையில்லை, தண்ணி கூட தேவையில்லைங்க. அழகாக இந்த வெள்ளி கொலுசை நம்ம வந்து புதுசு மாதிரி மாற்றிடலாம். நான் இதுக்கு எடுத்திருக்கிறது நம்ம வீட்டில் இருக்க பவுடர் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நார்மலாக ஃபேஸுக்கு பவுடராக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி நைஸில் எந்த ஒரு பவுடராக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக அந்த கொலுசு மேலே அந்த பவுடர் ஃபுல்லாத்தையுமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்புற டைமில் நம்மளுடைய கொலுசு ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படிங்கிறம்போது அழகாக இந்த ஒரு பவுடரை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பவுடரை கொலுசில் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு பழைய ப்ரஷ் ஒன்று வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து நல்லா பிளாக்காக அந்த அழுக்குகள் எல்லாமே எடுத்துகிட்டு வருவோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. சுடுதண்ணியில் கொலுசை போடணும், லிக்விடு போட்டு கொதிக்க வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப அழகாக ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் நம்மளுடைய கொலுசை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நல்லா எல்லா பக்கமுமே அந்த அழுகுகள் போகிற மாதிரி நல்லா ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு நம்ம இந்த மாதிரி துடைக்கும் போது அதில் இருக்க அழுக்குகள் எல்லாமே அழகாக ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். எந்த ஒரு லிக்விடோ தண்ணியோ டிட்டர்ஜென்ட் எதுவுமே இல்லாமல் நம்ம அழகாக கொலுசை ஈஸியான மெத்தடில் சுத்தம் செய்ய முடியும். அதுவும் நம்ம அவசரமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனதுக்கப்புறம் தான் நம்மளுடைய கொலுசு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அங்கேயே கூட இந்த மாதிரி அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ண கொலுசுக்கும் க்ளீன் பண்ணாத கொலுசுக்கும் வச்சு காட்டுறேன். ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த ஒரு லிக்விடும் டிட்டர்ஜென்ட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ண முடியுமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இது அவ்வளோ சீக்கிரத்தில் கருத்துமே போகாதுங்க. நம்ம பவுடர் வச்சு க்ளீன் பண்ணியிருக்கனால ரொம்ப நாளைக்கு கொலுசு வந்து நல்லா வெள்ளையாகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொலுசை இன்னும் டீப்பாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே thank you so much.